வணக்கம். தமிழக வெற்றிக் கழக செய்திகள். தலைவர் விஜய் அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு கோரிக்கை விடுத்திருக்கார். என்னன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி பற்றி அடிக்கடி பேசி வரும் ஸ்டாலின் அவர்கள் பெரியார் கொள்கையை பின்பற்றோம் அப்படின்னு சொல்கிற ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுக்க ஏன் நடத்த தயங்குகிறார் தெரியலை. நாங்கள் ஃபஸ்ட்டு எங்கள் கோரிக்கையிலேயே சொல்லியிருக்கோம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஏன் இன்னும் நடத்தாமல் இருக்காங்க? மத்திய மாநில அரசு மாநில அரசு மேலே பழி போடுறாங்க, மாநில அரசு மத்திய அரசு மேலே பழி போடுறாங்க. மத்திய அரசு இப்படி மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருந்தா ஜாதிவாரி கணக்கெடுப்பு எப்படி எடுக்கிறது சொல்லுங்கள்? ஜாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக தேவை அப்படிங்கிறார் விஜய் அவர்கள். காரணம் என்ன? ஜாதிவாரி கணக்கெடுப்பு இருந்தால் தான் மக்கள் நல பணிகள், நலத்திட்டங்கள், மெயினாக வந்து அந்த நலத்திட்டங்களை விடுங்க, அதெல்லாம் காமனாக வந்துடும். குழந்தைகள் படிப்பு சம்மந்தப்பட்ட இதுக்கு மிகவும் எளிதாக இருக்கும், படிக்கிறதுக்கும் இதாக இருக்கும், யார் யாருக்கு என்ன புரிஞ்சிடும். அதே மாதிரி நாளைக்கு படிச்சுட்டு வேலை வாய்ப்புக்கு போகும்போதும் இந்த கணக்கெடுப்பு தேவைப்படும். அப்படி முக்கியமான ஜாதி வாரி கணக்கெடுப்பை ஜாதியை பற்றியே பேசிக்கிட்டு இருக்க ஸ்டாலின் ஏன் எடுக்கலை? அப்போ என்ன? அப்போ அதில் ஏதோ பிரார்த்தனை நடக்குது, அங்கே தான் பிரச்சனையே. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டாங்க. அதே டயத்தில் ஜாதி ஜாதி அந்த பிள்ளைகளுக்கு வர்ற படிப்புக்கு வர்ற எல்லாத்தையும் வாங்கி இவங்களுக்கு தகுந்த மாதிரி அதை படித்தவனுக்கு படித்த அந்த அப்போ, அதாவது இவர் எப்படி ஸ்டாலின் இருக்கார், ஸ்டாலின் பிள்ளைக்கு அடுத்து என்ன கொடுக்குறாரோ அதே மாதிரி மேலே ஜாதியை சொல்லி மேலே வந்த அந்த பெரிய பிடந்தண்ணி கழுகு மாதிரி இருக்கவன் அவன் திரும்ப திரும்ப அவன் அவன் சொந்த பந்தத்துக்கே கொடுத்துக்கிட்டு இருக்கான். இது ஜாதி வாரி கணக்கு பிடிக்க எடுக்க சொல்கிறதுக்கு முக்கிய காரணம் அதான். முதல்ல மக்கள் புரிஞ்சுங்க எதுக்காக எடுக்க சொல்கிறாங்கிறத. மக்கள் கொடுத்தா உடனே எல்லா ஜாதிக்கும் போயிருமா? எல்லா ஜாதிக்கும் போக போகுது. இத்தனை ஒதுக்கீடுன்னு இருக்குல்ல, அந்த ஒதுக்கீடையும் உங்களை ஏமாற்றி அவன் தின்ட்டு போகிறானே.
அப்போ ஏன் ஜாதி இன்னும் கீழே கீழே ஏன் மேலே வரல? ஏன்னா கீழ் மக்கள் வாங்கினவன் அவன் வந்ததுக்கப்புறம் அதுக்கடுத்து அவன் ஏன் அப்படி சொந்த பந்தம் அவனுக்கு மட்டும் போடுறான். அப்போ நீ கீழே இருக்கவன் கீழேயே தான் இருக்க. அப்போ கணக்கெடுப்புன்னு ஒன்று எடுத்துனாத்தே சரியாக வரும். ஒதுக்கீடு அப்படிங்கிறாங்க, அப்புறம் உள் ஒதுக்கீடுங்கிறாங்க, பட்டோருங்கிறாங்க, அப்புறம் மேலும் பிற்படுத்தப்பட்ட. என்ன பிற்படுத்தப்பட்டார்? எவன் அது? இன்ன ஜாதின்னா இன்ன ஜாதின்னு சொல்லு, அது கிடையாது. பிற்படுத்தப்பட்டோர்னு போட்டுக்கிட்டு இவங்களே ஜாதி பேர் ஏதாவது ஒன்று போட்டு இவன் உள்ளே போய் இவன் வந்து அவனுக்கு தெரிஞ்ச ஆளுக்கு கவர்மெண்ட்டில் நடக்கிற ஊழல் கூட இதுதான். விஜய் வந்தவொடனே ஃபஸ்ட்டு எடுக்க போகிற திட்டத்தில் பாருங்கள், அவர் முதல்ல ஜாதி வாரி கணக்கு எடுக்கிற போகிறதில்ல, கவர்மெண்ட்டில் வேலை செய்கிற அத்தனை பேருக்கு ஆப்படி தான் வராது. ஜாதிக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு பண்ணுறவன், ஜாதியை உயர் ஜாதியில் இருந்துக்கிட்டு கீழ் ஜாதின்னு போட்டு எவன் எவன் வந்து அங்கே வந்திருக்கான். அதே மாதிரி தாழ்த்தப்பட்டு உள்ளே வந்திருக்கான், அந்த மாதிரி ஏமாற்றி யார் யார் சீட்டு வாங்கியிருக்கா எல்லாத்தையும் முதல்ல வந்து கவர்மெண்ட் ஒரு லிஸ்ட் எடுத்து அவன் பேரை அவன் ஜாதியெல்லாம் கரெக்டா அப்படின்னு பார்த்தா தெரிஞ்சு போயிடும் உண்மை. அந்த ரகசிய கணக்கெடுப்புக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரகசிய கணக்கெடுப்புலையே அப்போ ஒரு ஜாதி இருக்கு. கேட்டால் உள் ஒதுக்கீடு இந்த இடஒதுக்கீடுலாம் மட்டும் எடுத்திருக்காங்க. இந்த வேலையை பண்ணது அப்படின்னு தலைவர் விஜயால் நிரூபிக்க முடியுங்கிற அளவுக்கு இருக்குது. அதனால தான் துணிஞ்சு அடிக்கிறா ஜாதி வேறு கணக்கு நீங்கள் எடுக்கலைன்னா நாங்கள் 2020 எடுத்து 26 எடுத்த உடனே முதல்ல வந்து எடுத்து யாரான்னு பார்த்து வெளியில் தள்ளுவோம் அவங்கள. ஏன்னா ஒரே ஒரே ஜாதி 2 சீட்டு வாங்கினா கூட பரவாயில்ல, ஏற்கனவே மக்களை ஏமாற்றி ஒரு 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 ஏரியாக்குள்ளே வந்து வந்து ஒரு 100 வீடு இருக்குன்னு வச்சுங்க, தாழ்த்தப்பட்ட வீடு, நான் புரிகிற மாதிரியே சொல்கிறேன். 100 வீடு இருக்குது. அந்த ஒதுக்கப்பட்ட சீட்டில் 50 சீட்டு வந்திருக்கு. அந்த 50 சீட்டை வாங்கினவன் இருக்கான்ல, 50 சீட்டை வாங்கினவன் வந்தேன் அடுத்த வருஷம் அடுத்த வருஷம்னு அவனே தான் அவன் குடும்பத்தை டெவலப் பண்ணுறான் தவிர இன்னும் அந்த 50% ஆள் அப்படியே இருக்கான். அதனால தான் ஜாதி ஒளியெல்லாம் இன்னும் அப்படியே இருக்கேன். இப்போ தெரியுதா இந்த கணக்கில் உள்ள பூரா பண்ணதெல்லாம் இதுதான். காமராஜர் ஆட்சியில் வந்தது மாதிரி இல்லாமல் இவங்க அதுக்கப்புறம் திராவிட கழகம் எப்போ நுழைஞ்சதோ அதுலேருந்து பண்ணுற வேலை பூரா இதுதான். இட ஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு இப்படி செஞ்சு ஜாதிகளையும் அழித்து அந்த வேலை வாய்ப்புகளையும் திருடி நல்ல ஏழை மாணவன் படிக்கவே இருப்பான். அவன் வந்து முதல் பட்டதாரி இருப்பான். அவனுக்கு போகிற வாய்ப்பை தட்டி பறித்து இவங்க இந்த வேறு மாதிரி பண்ணுறானுங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, இன்னும் அந்த ஏழை மாணவன் அப்படியே தான் இருக்கான். காரணம் என்ன? அது ஜாதினாலதா? இதெல்லாம் வந்து அரசாங்கத்தில் ஏமாத்து வேலை பண்ணுறதுனால வர்றது. ஒன்று ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். இல்லைன்னா தவெக ஆட்சிக்கு வந்த உடனே அரசு வேலையில் இருக்கவங்கள உண்மையான ஜாதியை எடுத்தாகணும். அரசு வேலையில் இருக்கவங்க பூரா எல்லாம் வந்து நிலையாக இல்லை, வேறு வேறு ஜாதியிலேருந்து உள்ளே சேர்ந்த மாதிரி தெரிகிறதா தகவல் வந்திருக்கிறனால தான் இந்த கணக்கெடுப்பை நடத்திட்டு வராங்க. இது திமுக எடுக்காமல் இருக்கிற காரணம் இதுதான். மத்திய அரசு எடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. மத்திய அரசு எடுத்தால் கூட அதில் ஏதாவது குற்றம் கண்டுபிடிச்சி மேல் ஜாதிக்காரங்களுக்கு இடத்த ஒதுக்கி கொடுக்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அதை மாற்றி இவங்க கைக்கு வச்சுக்கிடுவாங்க. இந்த ஐடியாவுக்கு தான் மத்திய அரசு எடுக்குன்னு சொல்கிறது. அதனால் மத்திய அரசு எடுக்கணுன்னே தேவையில்லை. ஆந்திராவில் இருக்குது, ஆந்திராவில் இப்போ சந்திரபாபு நாயுடு வந்தோடனே எடுத்திருக்காரா? எப்படி மத்திய அரசு எடுத்துருக்காரு? எடுத்திருக்காரு. கர்நாடகாவில் எடுத்தாங்களா? அப்போ நீங்கள் மட்டும் ஏன் எடுக்கலை? ஜாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக எடுத்தாகணும். நீங்கள் எடுக்கலைன்னா அடுத்து வந்தவுடனே அரசு நீங்கள் யார் யார் வேலையை ஆரம்பிச்சீங்களோ அவங்களுக்கு பூரா ஆப்பு இருக்குது. நீங்கள் எல்லாம் வந்து தப்பு தப்பாக பண்ணி உள் ஒதுக்கீடு உள் ஒதுக்கீடுன்னு சொல்லி அந்த இதை பூரா ஒரு சாராருக்கே ஒதுக்கி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத இதனுடைய அர்த்தம். அதனால் நாங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்து நடத்துவோம். அதே மாதிரி ஆட்சிக்கு வந்தோடனே அரசு அதிகாரிகளுக்கு ஜாதி வாரி இது அவங்களெல்லாம் நீக்கப்படுவார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த மாதிரி முக்கிய செய்திகளெல்லாம் தொடர்ந்து போட்டு வர்றேன். தமிழக வெற்றி கழகத்தின் செய்திகளை தொடர்ந்து போட்டு வரேன். எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.